வாங்க, இன்னைக்கு எங்கள் ஊர் special காய்சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 3 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை, 4 பல்லு பூண்டு, 3 வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு அப்கமிங் வீடியோஸில் வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நான் ஒரு உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மட்டும் இல்லை, பீன்ஸ், கேரட், அப்புறம் கத்திரிக்காய் எது வேணால் வந்து நம்ம போடலாம். என் பசங்களுக்கு உருளைக்கிழங்கு மட்டும்தான் பிடிக்கும், அதனால் உருளைக்கிழங்கு நான் ஒன்று போட்டுக்கிட்டேன். இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். வந்து ஒரு கிளாஸ் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ்க்கு வந்து 2 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம், பச்சை அரிசிலையும் செய்யலாம், உங்களோட விருப்பம்தான். புழுங்கல் அரிசியில் செய்கிறதா இருந்தால் 1க்கு 2 தண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சை அரிசினா 1க்கு 1 ஊற்றினா போதும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். 2லேருந்து 3 விசில் வந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லா குழைய வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 4 விசில் 5 விசில் கூட விட்டுக்கலாம். விசில்ஸ் வந்துருச்சு. வெயிட் ஆரம்பித்து திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்கு.